நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர் வெளியாகி ரெண்டாவது நாள் வந்து அடி எடுத்து வச்சுருக்காங்க. தற்போதைக்கு இந்த திரைப்படம் வந்து எப்படி ஓடிக்கொண்டு வருதுன்னு நம்ம பார்க்கலாங்க. இந்த ஆண்டு பொங்கலுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 படங்கள் வந்து பேஸ் பண்ணி வந்து தமிழ் திரையுலக திரையரங்கில் வந்து வெளியாகுதுங்க. இந்த 10 படத்தில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகக்கூடிய திரைப்படம் வந்து கேம் சேஞ்சர் திரைப்படம் தாங்க. கிட்டத்தட்ட வந்து 500 கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. 400 முதல் 500 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு வந்து எஸ் சங்கருடைய பிரம்மாண்ட படைப்பில் தான் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. மூலக்கதை பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜோடைய மூலக்கதையாக தான் இந்த திரைப்படத்தில் வந்து அழைச்சிருக்காங்க. மூல உரையாடல் வந்து சாய் மாதவ் பூர்வாவும், மூல திரைக்கதை வந்து விவேக் வேல்முருகனுடைய இதை வந்து இயக்கியது வந்து சங்கர் அவங்க வந்து இயக்கியிருக்காங்க. ராம் சரண், அஞ்சலி, கியாரா அத்வானி, எஸ்.ஜே. சூர்யா, ஸ்ரீகாந்த், சுனில், ஜெயராம், சமுத்திரக்கனி இவங்களுடைய அருமையான நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட தெலுங்கு, தமிழ், மலையாளம் கலந்த மலையாள ஆக்டர்லாம் கலந்த ஒரு படமாக வந்து இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தை வந்து எஸ்.ஜே. சூர்யாவோட நடிப்புன்னு சொன்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவரோட நடிப்புக்கு வந்து யாருமே வந்து ஈடாக முடியாதுங்க. அவரோட நடிப்பு தாங்க இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஒரு பூஸ்ட்னு சொல்லி ஆகணும். ஆனால் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் டூரேஷனாக இந்த படம் வந்து வெளியாகிருக்குதுங்க. இந்த படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 45 நிமிடம். ஆனால் அந்த படத்துக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ராம் சரண் தாங்க எல்லா சீன்லையும் இருந்ததாக வந்து நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டு வந்து வச்சுருந்தாங்க. ராம் சரண் வந்து அப்பப்போ ஒரு சின்ன சீனில் வந்து வேறு ஆட்களை வந்து காட்டி அவரோட கான்செப்டில் மொத்தமாக இந்த படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அரசியல் கலந்த வசனங்களை வந்து இந்த திரைப்படத்தில் வந்து குறிப்பிட்டதாக வந்து கூறியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட இசையமைப்பு பார்த்தீங்கன்னா தமன் எஸ்ஸோடைய இசையமைப்பில் தான் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. இந்த பொங்கலுக்கு வந்து கேம் சேஞ்சர், வணங்கான், மதகஜராஜா, காதலிக்க நேரமில்லை, மெட்ராஸ்காரன், படைத்தலைவன், நேசிப்பாயா, 10 ஹவர்ஸ், சுமோ, தருணம் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து வெளியாகிற நிலையில் வந்து இந்த கேம் சேஞ்சர் திரைப்படத்துக்கு வந்து அதிக வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்போதைக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு வந்து கிடைக்கப்படலைங்க. கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட விமர்சன ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து சின்னதாக வந்து லேக் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பெரிய லெவலுக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பேசப்படலைங்க. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து வள வள வளன்னு கருத்தே இல்லாமல் தாங்க வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பூர்த்தி பண்ணுற மாதிரி தாங்க அவங்க எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து செகண்ட் ஹாஃப் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா தெலுங்கு ரீதியில் தாங்க எடுத்திருக்காங்க. புஷ்பா 2 திரைப்படம் வந்து எப்படி தமிழ் மற்றும் மலையாள மக்களுக்கு வந்து பிடிக்காம தெலுங்கு மக்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோ அதே போல் தாங்க இந்த படத்தையும் வந்து வடிவமைச்சிருக்காங்க. தமிழ் மக்களுக்குமே வந்து இந்த திரைப்படம் வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து தமிழ் ரீதியில் வந்து கலவையான விமர்சனத்தை தாங்க கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்து முதல் நாள்லேருந்து பெற்றுக்கொண்டு வருது. மலையாள ரீதியிலுமே வந்து ஒரு கலவையான விமர்சனம் தாங்க. ஆனால் தெலுங்கு ரீதியில் வந்து நல்ல விமர்சனங்கள் வந்து முதல் நாள்லேருந்து கிடைக்கப்பெற்று வருதுங்க. அந்த ரீதியில் பார்க்கும்போது கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்து இந்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாகி ஒரு கலவையான விமர்சனத்தை பெற்றுக்கொண்டு வர ஒரு திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த பொங்கலுக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து நீங்கள் காத்துட்டு இருக்க படத்தை வந்து கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க.